வாருங்கள், அனைவரும் அமருங்கள். காராள குடும்பத்தை பற்றிய கதையை சொல்லப் போகிறேன். இது உங்களுடைய காலத்திலோ என்னுடைய காலத்திலோ நடந்தது அல்ல. இந்த கதை சோழ மன்னர் காலத்தில் தென்னிந்தியாவில் நடந்தது.
என்ன தவறு நேர்ந்தது? நாட்டை ஆள்வதற்காக இரண்டு ஆண் வாரிசுகளை தருவேன் என்று ஈஸ்வரன் சத்தியம் அளித்தாரே. ஆனால் ஒரு பெண் குழந்தையை மட்டும்தானே நான் பெற்றெடுத்தேன். என் கணவர் மிகவும் பொறுமையாக தங்காளை நல்லபடியாக வளர்த்தெடுத்து அவளையே நாட்டின் வாரிசாக அளித்து விடலாம் என்று கூறிவிட்டார். அதோடு கூட அவளுக்கு நல்ல மணமகனை தேர்ந்தெடுத்து மணம் முடித்து நம் குடும்ப சொத்தை பாதுகாக்க இங்கேயே இருக்க செய்யலாம் என்று சொல்லிவிட்டார். எனக்கு கவலையாகத்தான் இருக்கிறது. நம் மகளுக்கு பொன்னிவள நாட்டின் பசுக்களையும் குதிரைகளையும் மற்ற பிராணிகளையுமாவது காட்டலாம். அவைகளுக்கும் குட்டிகள் பிறந்து நன்றாக வளர்ந்து விட்டன. ஆனால் எனக்கு சிவனார் கொடுத்த ஆண் வாரிசு வரம் பலிக்காமல் போனது ஏன்? நாதா, இன்று வெள்ளிக்கிழமை, நல்ல நாள். நம் குழந்தையை நாம் இன்று பிள்ளையார் கோவிலுக்கு கொண்டு செல்வோம். பிறகு அங்கிருந்து நம் குலதெய்வ கோவிலுக்கு கொண்டு செல்வோம்.
குளித்து முடித்து தயாராகி இரண்டு கோயில்களுக்கும் சென்று வருவோம்.
அதோ பார், ராஜாவும் ராணியும் குழந்தையை தூக்கிக் கொண்டு குலதெய்வம் கோவிலுக்கு போகிறார்கள்.
ஆமாம், ஆனால் அவர்கள் பாவம், ஆண் வாரிசு இல்லாமல் அவர்கள் சொத்துக்களை எப்படி பாதுகாக்கப் போகிறார்கள்?
நீ சொல்வது சரிதான். ஆண் வாரிசு இல்லாததால் இவர்களுடைய சொத்துக்களை பங்காளிகள் கூடிய விரைவில் பிடுங்கிக் கொள்வார்கள் பாரேன்.
பாவம் அவர்கள், இவ்வளவு சொத்துக்களையும் உருவாக்க அவர்கள் எவ்வளவு பாடுபட்டிருப்பார்கள்.
ம்.
நாதா, நமது வயல்காட்டுக்கு சென்று காராம் பசுக்களையும் கன்றுகளையும் பார்த்துவிட்டு அப்படியே குதிரைகளையும் குட்டிகளையும் பார்க்கலாம். நாதா, நம் வயக்காட்டில் துள்ளித் திரியும் இந்த அன்பான மிருகங்களை பாருங்கள். நான் நமது நாட்டில் உள்ள மற்ற பிராணிகளுக்காக கேட்டு வாங்கிய வரமெல்லாம் நல்ல விதமாக பலித்து விட்டது. ஆனால் நமக்கோ ஒரே ஒரு பெண் குழந்தை மட்டும்தான். நான் என்ன பிழை செய்தேன்? என் குறைதான் என்ன?
இருக்கட்டும், நாம் ஆண் குழந்தை இல்லாமலே இருக்கலாமே. நம் வயல்களில் துள்ளி விளையாடும் இந்த பசுங்கன்றுகளையும் இளம் குதிரை குட்டிகளையும் பார்த்து மகிழலாமே. சரி வா, அரண்மனைக்கு திரும்பும் வழியில் பண்ணையாளுக்கு பிறந்திருக்கும் ஆண் குழந்தையை பார்த்துவிட்டு செல்லலாம். பெண்ணே, நலமாக இருக்கிறாயா? இவன்தான் உன் அழகிய மகனா?
நாதா, இந்த பெண்ணிற்காக நான் கேட்டு பெற்ற வரம் மிகவும் பயன் பெற்றதாகும். இவளுடைய மகன் மிக வலிமையாகவும் உடல் நலத்துடனும் காணப்படுகின்றான்.
இவன் பெரியவனாக வளர்ந்ததும் நம் அரண்மனை காவலனாக நியமித்து விடலாம்.
ஓ என் செல்லமே, உன்னால் தான் எனக்கு பெருமையும் சந்தோஷமும். ஆனால் ராணி அம்மா பாவம், உன் போல் ஒரு ஆண் வாரிசு இல்லாமல் பரம்பரையை எப்படி நிலைநாட்டப் போகிறார்களோ?
குன்னுடையானும் தாமரையும் தங்களது அரண்மனைக்கு திரும்பி வந்து அறுசுவை உணவுகளை உண்டு மகிழ்ந்தனர்.
தாமரை, நம் செல்ல மகளுக்கு பொன்னால் ஒரு ஊஞ்சல் செய்து கட்டித் தொங்கவிட வேண்டும்.
நான் ஆசாரிகளை அழைத்து வர சொல்கிறேன்.
அறுசுவை உணவினை உண்டு முடித்தபின் இருவரும் வெற்றிலை பாக்கினை மென்றபடி இளைப்பாறுகின்றனர்.
ஆசாரிகளே, என் மகளுக்காக நீங்கள் ஒரு அழகான பொன்னூஞ்சலை செய்து தாருங்கள். அதற்காகத்தான் என் மனைவி உங்களை அழைத்து வர சொன்னாள்.
அப்படியே ஆகட்டும் அரசே.
ஒரு வலுவான சங்கிலியை எடுத்து அரண்மனை முற்றத்தில் இந்த ஊஞ்சலை மாட்டிவிடுங்கள்.
என் இன்னுயிரே, உனக்கு பொன்னூஞ்சல் பூட்டியாகிவிட்டது. நீ சுகமாக கண்ணுறங்கு.
அருமை தம்பிகளே, வீட்டிற்கு ஒரு ஆள் என்று ஆயிரம் வீடுகளில் இருந்து வந்துவிட்டீர்களா?
ஆம், எல்லோரும் வந்துவிட்டோம்.
நல்லது. சில காலங்களுக்கு முன்னால் பொன்னிவள நாட்டின் குன்னுடையானும் அவனது மனைவி தாமரையும் இருபத்தி ஓரு வருடங்கள் தெய்வ சபை வாசலுக்கு புனித யாத்திரை சென்று தவமிருந்து சிவபெருமானிடம் பிள்ளை வரம் வாங்கி வந்தார்கள் அல்லவா?
அதன் பயனாக அவர்கள் அரண்மனையில் ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்கிறது. அவளுக்கு பொன்னிவள நாட்டிலேயே வரன் பார்த்து திருமணமும் செய்யப் போகிறார்களாம்.
அந்த பெண்ணிற்கு மணம் முடித்த பிறகு மருமகனை அரண்மனையிலேயே வைத்துக் கொள்வார்கள். அந்த வகையில் தங்களுடைய சொத்துக்கெல்லாம் தங்களுடைய மருமகனையே வாரிசாக அறிவிக்க எண்ணுகிறார்கள்.
செழிப்பான இந்த நிலம், காவிரி நீர் பாயும் இந்த வளமான நிலத்தை முன்பின் தெரியாத யாரோ ஒருவனுக்கு கொடுப்பதை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம்.
அப்படி நடப்பதற்கு முன்னால் அந்த நிலத்தை நாம் கைப்பற்றியாக வேண்டும்.
இப்பொழுதே நாம் அங்கு சென்று குன்னுடையானையும் அவன் மனைவியையும் குழந்தையையும் அடித்து துரத்தி விடுவோம்.
நாம் உடனே பொன்னிவள நாட்டிற்கு செல்ல வேண்டும்.
பங்காளிகள் பொன்னிவள நாட்டை நோக்கி புறப்பட்டார்கள்.
நில்லுங்கள், நாம் எல்லோரும் ஒன்றாக அரண்மனைக்கு செல்ல வேண்டாம். குன்னுடையானை அடிக்கவும் வேண்டாம். ஆனால் தாமரையை மட்டும் லேசில் விட்டுவிடக்கூடாது.
எங்கேயடி உன் கணவன்? சதிகாரன், பொய்யன்.
பாவிகளே, என்னை எவ்வளவு வேண்டுமானாலும் அடியுங்கள், நான் தாங்கிக் கொள்கிறேன். ஆனால் என் கணவரை எதுவும் செய்யாதீர்கள். நாங்கள் இருவரும் நீங்கள் எது சொன்னாலும் கேட்டுக்கொள்கிறோம்.
போ, போய் உன் கணவனை அழைத்துக் கொண்டு இந்த மண்ணை விட்டு எங்காவது ஓடிப்போய்விடு.
இங்கிருந்து ஓடி போய்விடு. தாமரை, உன் கணவனை அழைத்துக் கொண்டு இங்கிருந்து ஓடி போய்விடு.
பரந்தாமா, பங்காளி பாவிகள் எங்களை அடிக்கிறார்களே, இந்த நாட்டை விட்டே துரத்துகிறார்களே. நாங்கள் போனால் எங்களுடைய சொத்துக்களை எல்லாம் அபகரித்து விடுவார்களே. காஞ்சிபுர வாசா, எங்கள் அரண்மனையை காப்பாற்ற உதவுங்கள். அடி செல்லாத்தா, நீ கோவிலில் தான் இருக்கிறாயா? இல்லை என்றால் எங்கேயாவது ஓடிவிட்டாயா? நான் இருபத்தி ஒரு வருடங்கள் கடும் தவம் புரிந்ததற்காக எனக்கு ஒரே ஒரு மகள்தானே வரமாக கிடைத்தாள்.
எல்லாவற்றுக்கும் மேலாக எங்கள் பங்காளிகள் எங்களை அடித்து விட்டார்கள். எங்கள் இருவரையும் நாட்டை விட்டு துரத்தி விட்டார்கள். இனி நாங்கள் எங்கே செல்வோம்? எங்கள் சொத்து சுகங்கள் எல்லாவற்றையும் இழந்து விட்டோம்.
அடி செல்லாத்தா, இனி எங்களை பற்றி உனக்கென்ன அக்கறை? பங்காளிகள் உனக்கு முறை செய்து படைப்பார்கள், அதை நன்றாக அனுபவி.
தாமரை, நாம் போகலாம். நடந்த எல்லாமே நன்மைக்காகத்தான். அணியப்பூர் சென்றால் நமக்கு நிச்சயம் உதவி கிடைக்கும்.
<laughs>
நொந்து போன அவர்கள் தங்களுடைய நிலங்களை கைவிட்டு நாடோடிகளாக புதுவாழ்வை தேடிச் சென்றனர்.
அவர்கள் இருவரும் கைக்குழந்தையுடன் பொன்னிவள நாட்டை விட்டு போய்விட்டார்கள்.
இனி அவர்கள் திரும்பி வரவே மாட்டார்கள்.
இது நல்ல செழிப்பான மண். நமது பூமி போல் இங்கு பாறைகள் இல்லை. இதை நாம் உழுது பயிரிட்டால் சிறிது நாட்களுக்கு பிறகு நல்ல விளைச்சல் கிடைக்கும். அதை நாம் அனைவரும் பங்கிட்டுக் கொள்ளலாம்.
என்ன அநியாயம்! பங்காளிகள் எல்லாவற்றையும் சுரண்டி விட்டார்களே.
நன்றாக ஆண்ட குடும்பத்தை நாம் இழந்துவிட்டோம். இங்கு எதுவும் முறையாக இல்லை. இந்த நிலமெல்லாம் பாழாகத்தான் போகிறது.
இனி நாம் என்ன செய்ய போகிறோம்? இனி யார் நமக்கு வழிகாட்டுவார்கள்? யார் நம்மை காப்பாற்றுவார்கள்?
ஆனால் அதே சமயத்தில் பொன்னிவள நாட்டின் வாரிசுகளான இரண்டு அழகான சிறுவர்களையும் அன்பு உள்ளங்கொண்ட தெய்வமான செல்லாத்தா வளர்த்து வருவதை இவர்கள் அறியாது இருந்தார்கள். பல மணி நேரம் கழித்து துயரால் நலிந்த அந்த தம்பதியர் தங்களோடு நண்பர்களும் ஆதரவாளர்களும் வாழும் அணியப்பூரை சென்று அடைந்தனர்.
நாதா, நான் வீதியில் சென்று யாரிடமாவது பாலை வாங்கி வருகிறேன். குழந்தை தங்காளுக்கு பால் புகட்ட வேண்டும்.
நடிழந்து நகரிழந்து நானாண்ட மண்ணிழந்து.
பால் இருக்கிறதா? பால்! என் குழந்தை பருக சிறிது பால் இருந்தால் தாங்களேன். என் மீது கொஞ்சம் இரக்கம் காட்டுங்கள் அம்மா.
பாலெல்லாம் எதுவும் இல்லை, போய் இங்கிருந்து.
பால் தாருங்களேன், என் குழந்தைக்கு பால் தாருங்களேன். என் மீது இரக்கம் வைத்து சிறிது பாலை தரக்கூடாதா?
பெண்ணே, வீதியில் யாரோ பால் கேட்கிறார்கள் போல் இருக்கிறதே, யார் என்று பார்.
அம்மா, பால் வேண்டும் அம்மா. என் குழந்தை பருக பால் தேவை.
அந்த பெண் ஏதோ பெரிய குடும்பத்தை சேர்ந்தவள் என்று நான் நினைக்கிறேன். அவள் யாரென்று எனக்கு தெரியவில்லை. நீங்களே வந்து பாருங்கள்.
அம்மணி, என்ன கொடுமை இது? என்ன நடந்தது? இந்த கோலத்தில் நீங்கள் அணியப்பூருக்கு வர வேண்டிய காரணம் என்ன?
ஐயா, நான் என்ன சொல்வேன்? ஆயிரம் பங்காளிகள் தங்கவள நாட்டிலிருந்து பொன்னிவள நாட்டிற்கு வந்து எங்களை அடித்து துன்புறுத்தினார்கள். பிறகு எங்கள் அரண்மனையையும் நாட்டையும் விட்டு வெளியேற சொன்னார்கள். அவர்கள் எங்கள் சொத்தை பங்கிட்டுக் கொள்ள திட்டமிட்டிருந்தார்கள். எங்களுக்கென்று எதுவும் மிஞ்சவில்லை. பசியால் தவிக்கும் எங்கள் குழந்தைக்கு இப்போது பால் தேவை. நாங்கள் வீராப்பூரிற்கு போய்விடுவோம்.
இப்பொழுது மகாராஜா எங்கே இருக்கிறார்?
அவர் பிள்ளையார் கோவிலுக்கு அருகில் அமர்ந்து கொண்டு எங்கள் குழந்தையை பார்த்து கொண்டிருக்கிறார்.
மகாராஜா, உங்களுடைய நிலைமை இப்படி தலைகீழாக மாறிவிட்டதே. இவ்வளவு பரிதாபகரமான நிலைக்கு வந்து விட்டீர்களே. நீங்கள் எங்கும் போக வேண்டாம், எங்களுடனே தங்கிவிடுங்கள்.
கவுண்டர்களே, காராளர்களே, நீங்கள் பேசுவதை கேட்பதற்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஆனால் நாங்கள் இங்கு தங்கினால் எங்கள் பங்காளிகள் நிச்சயம் உங்களிடமும் சண்டை போடுவார்கள். வீராப்பூர் செல்வதுதான் எங்களுக்கு சிறந்தது. வீராப்பூர் செல்லும் வழியை எங்களுக்கு காட்டினால் அதுவே போதும்.
அதுதானே உங்கள் விருப்பம், நாங்கள் செய்கிறோம்.
நாம் கடைசியாக வீராப்பூரை அடைந்து விட்டோம் நாதா. இந்த கோவிலில் தங்கி சிறிது களைப்பாரலாம்.
தங்காளை என்னிடம் கொடுத்துவிட்டு நீயும் உட்கார். நீயும் களைப்பாக இருக்கிறாய்.
தண்ணிக்கங்க.
இளவரசி, ஒரு மகராசனும் அவருடைய மனைவியும் காவேரி பாயும் வளநாட்டிலிருந்து வந்திருக்கிறார்கள். அவர்கள் பிள்ளையார் கோவிலில் ஒரு பெண் குழந்தையோடு தங்கியிருக்கிறார்கள். நாங்கள் தண்ணீர் எடுக்க செல்லும் போது அவர்களை பார்த்தோம்.
அந்த குழந்தை மிகவும் அழகாக இருந்தது. அதன் முகம் சூரியனைப் போல் பிரகாசமாக இருந்தது.
சரி, நீங்கள் சென்று அவர்களை அழைத்து வாருங்கள். அம்மணி, நீங்கள் எங்கிருந்து வருகிறீர்கள்? நீங்கள் எந்த குடும்பம்?
நாங்கள் பொன்னிவள நாட்டிலிருந்து வருகிறோம். நாங்கள் கவுண்டர் குடும்பத்தை சேர்ந்தவர்கள். ஆனால் இங்கே எங்களுக்கு ஒரு உறவும் கிடையாது. மழை பெய்யாமல் எங்கள் நிலமெல்லாம் தரிசாகிவிட்டதம்மா.
இங்கே செழிப்பான பூமி இருப்பதாக கேள்விப்பட்டு நாங்கள் பஞ்சம் பிழைப்பதற்காக வந்திருக்கிறோம். நிலைமை சரியாகிவிட்டால் மீண்டும் எங்கள் சொந்த நாட்டிற்கே திரும்புவோம்.
பெண்ணே, என் அண்ணனிடம் சென்று விருந்தாளிகள் வந்திருப்பதாக சொல். அவர்களுக்கு உணவு ஏற்பாடு செய். குழந்தைக்கு பாலும் கொண்டு வா.
உணவு தயாராகிவிட்டால் வேட்டுவத் தலைவன் நம்மை அழைத்து உட்கார வைத்து உணவருந்த சொல்வான். ஆனால் இவர்கள் சமைப்பதை நமது ஆச்சாரப்படி நாம் உண்ணக்கூடாது.
ஆனால் நாதா, வேட்டுவராஜாவின் உபசாரத்தை நாம் ஏற்க மறுத்தால் அவர் தவறாக நினைத்து விடுவார். இப்பொழுது என்ன செய்வது?
கவலைப்படாதே தாமரை, என்னிடம் ஒரு திட்டம் இருக்கிறது. எங்களை சாப்பிட சொன்னதற்கு மிகவும் நன்றி. ஆனால் இப்பொழுதுதான் நாங்கள் சாப்பிட்டோம். எங்களுக்கு பசியே இல்லை.
காராளர்களே, எங்கள் கையால் நாங்கள் சமைத்ததை நீங்கள் சாப்பிட மாட்டீர்கள் என்பதால் தான் இப்படி சொல்கிறீர்கள் இல்லையா? சரி, பரவாயில்லை. ஆனால் இனி நீங்கள் எங்கள் அரண்மனையை விட்டு வெளியில் எங்காவது போய்விடுங்கள். என் வீட்டில் உங்களுக்கு இடமில்லை. சேவகா, இவர்களை அழைத்து கொண்டு போய் நமது குதிரை லாயத்தை ஒழுங்கு செய்து அங்கே தங்க சொல்.
குன்னுடையானால் உறங்க முடியவில்லை. இவ்வளவு துயரங்களை மனதில் வைத்துக்கொண்டு அவனால் எப்படி உறங்க முடியும்?
நாதா, இந்த பெண்கள் எல்லோரும் நெல் கொத்த செல்கிறார்கள் போலிருக்கிறது. நானும் வருவதாக கேட்கப் போகிறேன்.
நீ எப்படி இதை செய்வாய்? இப்படிப்பட்ட கடினமான வேலையை உன்னால் எப்படி செய்ய முடியும்?
நாம் எதையாவது செய்துதான் சமாளிக்க வேண்டும். என்னால் முடிந்தவரை செய்கிறேன். முடியாவிட்டால் வந்து விடுகிறேன்.
பெண்ணே, கூலியால் எனக்கு தேவைதான். ஒரு மூட்டை நெல்லை உன்னால் ஒரு நாளில் குத்த முடியுமா?
இவளை பார்த்தால் வேலை செய்பவள் போல் தெரியவில்லை. இவளால் ஒரு தினத்திற்கு நாலு குடை நெல்லை கூட குத்த முடியாது.
ஹம், இவளோடு சேர்ந்து நாங்கள் யாரும் நெல் குத்த வரமாட்டோம்.
எஜமானே, கவலை கொள்ளாதீர்கள். எனக்கு ஒரு மூட்டை நெல்லை தாருங்கள். நான் அதை தனியாகவே குத்துகிறேன்.
ஏ இனி விழுகுதடா மாயாருடாங்கருளாரே அருளினாரே.
அடே அப்பா, உன் வேலையை இவ்வளவு விரைவில் முடித்து விட்டாயே. இந்தா உன் கூலிப்பணம்.
நாதா, இதை பாருங்களேன்.
பெண்ணே, எப்படி உன்னால் இவ்வளவு வேகமாக வேலை செய்ய முடிந்தது? உன் கைகளை காட்டு. அடக்கடவுளே, நான் செய்த தவறுகளால் தானே நீ இவ்வளவு துன்பப்படுகிறாய். இன்னும் எத்தனை காலத்திற்கு நாம் இந்த வலியை அனுபவிக்க வேண்டுமோ?
அந்த காஞ்சிபுரத்து பரந்தாமன் நம்மை கைவிட மாட்டார். அவரை நம்புங்கள் நாதா. என்றாவது ஒரு நாள் எல்லாம் சரியாகிவிடும்.
வருடங்கள் பல உருண்டு ஓடின. வேட்டுவரின் குதிரை லாயத்தில் அந்த குடும்பம் எப்படியோ சமாளித்து வாழ்ந்து கொண்டிருந்தது. அதே சமயத்தில் அரசி தாமரையின் இரண்டு புதல்வர்களும் குலதெய்வமான செல்லாத்தாவின் பரிவான கவனிப்பால் பலசாலிகளாகவும் உயரமாகவும் வளர்ந்து விட்டனர். ஒரு நாள் செல்லாத்தா அவர்களிடம் இப்படி பாடத் துவங்கினாள்.
சாமி இனி தாட்டியமுள்ள காராளா தாமரையா பெற்றடித்தோ சாமி இனி தாட்டிய.
அம்மா, நீங்கள் ஒரு பாட்டு பாடுங்கள். எங்களின் உண்மையான தாய் எங்கே இருக்கிறார்கள்?
அரசர் குன்னுடையானும் ராணி தாமரையும் தான் உங்களை பெற்றவர்கள். நீங்கள் இதை பற்றியெல்லாம் கவலைப்பட வேண்டாம். ம், போய் உறங்குங்கள்.
அம்மா, எங்கள் நாடு மற்றும் ஊரின் பெயர் என்ன? எங்களை நீங்கள் வளர்க்க என்ன காரணம்? எங்களிடம் அனைத்தையும் விவரமாக கூறுங்கள் அம்மா.
செல்லாத்தா எல்லா விவரங்களையும் நீண்ட நேரம் விரிவாக எடுத்துச் சொல்ல சிறுவர்கள் இருவரும் அவற்றை கவனமாக கேட்டனர்.
அம்மா, எங்களின் உண்மையான பெற்றோரிடம் உடனே எங்களை அழைத்து செல்லுங்கள்.
அம்மா, எங்களை அன்போடு பார்த்து கொண்டீர்கள். இருந்தாலும் எங்கள் பெற்றோரை பார்க்க வேண்டும்.
இது கதையின் ஒரு பகுதிதான். ஆனால் இதுவே முடிவல்ல.
இந்த இரட்டையரின் பெற்றோர் பாதுகாப்பாக இருக்கின்றனர். ஆனால் தலைமறைவாக. வேட்டுவ மன்னனின் பாதுகாப்பில் இருக்கும் இந்த குடும்பத்தை சிவனின் அருளால் செல்லாத்தாவும் மகாவிஷ்ணுவும் தேடி கண்டுபிடித்து அங்கு வருகின்றனர். அவர்களின் இரட்டை குழந்தைகளை அவர்களிடமே ஒப்படைத்து அவர்கள் இழந்த பழைய வாழ்க்கையை புதுப்பித்து தர வேண்டும் என்பதே அவர்களின் நோக்கம்.
வணக்கம்ங்க. கொங்கு வேளாளர் குடியில் பிறந்த கொங்கு வேளாள கவுண்டர்களே, சற்று சிந்தித்து பாருங்கள். இந்த திராவிட அரசு தமிழ்நாட்டுக்கு தேவையா என்று போன வாரம் ஜிடி நாயுடுங்கிற பா ஜிடி நாயுடுங்கிற பெயரை தூக்கி, ஒரு சாதியோட தெலுங்கு சாதியோட பெயரை தூக்கி அவினாசியோட மேம்பாலத்துக்கு வந்து வைக்கிறாங்க. அதுக்கு பின்னாடி அறிக்கை கொடுக்குறாங்க. என்னென்னா, நவம்பர் பதினொன்றுக்குள்ள சிற்றூர்களில் இருக்கிற அனைத்து குடியோட பெயர், அதாவது தமிழ் குடியோட பெயர் எல்லாமே சிற்றூரில் தான் இருக்கும். அந்த சிற்றூரில் இருக்கிற பெயர் பூரா எடுக்கணும் அப்படிங்கிறாங்க. நான் என்ன ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன்னா, ஒரு வெள்ளாள குடியில் பிறந்த நாம் நம்மளோட உரிமைகளை விட்டுட்டோம், நம்ம குலதெய்வத்தை விட்டுட்டோம், இன்றைக்கி நம்ம அடையாளத்தை விட போகிறோம். இந்த அடையாளத்தை எல்லாம் விடுறதுக்கு காரணம் யாருன்னா திமுக அரசு. அந்த திமுக இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், கொங்கு மண்டலத்தில் பாராளுமன்ற உறுப்பினர் இருக்காங்க, சட்டமன்ற உறுப்பினர் இருக்காங்க. அடுத்த முறை ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் எந்த சட்டமன்ற தேர்தலில் நின்றாலும் திமுக அரசு தோற்க வேண்டும். அதற்கு தமிழ் குடிகள், தமிழ் குடியில் மிக பழமையான குடிகளான வேளாளர் குடிகள் நினைத்தால் நிச்சயமாக அவர் தோற்று ஓட முடியும். அதாவது தமிழ்நாட்டில் மிக மெஜாரிட்டியான குடிகளில் பார்த்தீங்கன்னா வேளாண் குடி தான் மிக மெஜாரிட்டியான குடி. வேளாண் குடி நினைத்தால் தோற்று போக செய்ய முடியும்.